கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு வெல்த் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும்? இதுவரை விற்க முடியாத உங்களுடைய சொத்துக்களை இப்பொழுது வந்து விற்க முடியும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்பதற்கான ஒரு காலம் வந்து கனிந்து வந்துள்ளது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி அதிர்ஷ்டமுள்ள தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு மட்டுமே புதிய வீடு, நிலபுலன்கள், பிளாட், அபார்ட்மெண்ட் என வாங்கும் யோகங்கள் வந்து ஏற்படும். சரியில்லாத தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு புதிய சொத்துக்களை வாங்கும் போது அதற்கான டாக்குமெண்ட்டுகளை சரியாக கவனித்து பார்த்து வாங்குவது நல்லது. நில மோசடிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் வந்து ஏற்படும். உங்களுடைய பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. ஆன்லைன் வர்த்தகத்தில் பண பரிவர்த்தனை செய்யும் போது கவனமாக செயல்படுவது நல்லது. ஆசை வார்த்தைகளை நம்பி மோசம் போகக்கூடாது. அனைத்து வகையிலும் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு உங்களுக்கு வந்து அமைகின்றது.